நெருக்கடியான சூழல்களுக்கு நேராக நடத்துகிற போது தேவன் நாம் என்ன எதிர்பார்க்கிறார்? நாம் திரும்பி அதிலே நடந்தாகணும். ஏன் இப்படிப்பட்டதான இடங்களுக்கு தேவன் நம்மை நடத்துகிறான் சொன்னா, தேவன் தம்முடைய தனிப்பட்ட நோக்கத்தை நம் மூலம் நிறைவேற்றிக் கொள்ள விரும்புகிறார். நாம் நெருக்கடியான சூழல்களுக்கூடாக கடந்து போகிற போது பாருங்க, ஒவ்வொரு நேரங்களிலும் ஒன்றை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் என்னை இந்த பாதையில நடத்துறாருன்னு சொன்னா கர்த்தர் என் மூலம் மகிமைப்பட விரும்புகிறார். கர்த்தர் நம் மூலம் மகிமைப்பட விரும்புகிறார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். சத்துருக்கள் வெட்கப்பட்டு போகும்படி, அவர்தான் தெய்வம் என்று சொல்லும்படி ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு மகிமையாக நாம் கடந்து போகிற போது, நீங்க தானியேல் மூன்றாம் அதிகாரம் பதினைந்துல இருந்து வாசிச்சு பாருங்க. வேதம் சொல்லுகிறது, நெபுகாத்நேச்சார் சொல்லுகிறான், இல்லை இல்லை, நீ இப்படிப்பட்ட ஆராதனை செய்தாக வேண்டும், இதை செய்யவில்லை ஆனால் நீங்கள் கொல்லப்படுவீர்கள் என்று சொல்லுகிற போது அந்த மூன்று வாலிபர்கள் சொன்னார்கள், நாங்கள் உனக்கு உத்தரவு சொல்ல அவசியம் இல்லை, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். தப்புவிக்கிற தேவன் எதுவரை தப்புவிக்கவில்லையா? அந்த சூளையிலே போடப்படுகிற வரையிலும். வேதம் சொல்லுகிறது, அவர்கள் மூன்று பேரை என்ன செய்தார்களா, தூக்கி அந்த சூளையிலே வீசுகிறார்கள். வீசப்படுகிற வரையிலும் கட்டப்படுகிற வரையிலும் உதவிகள் வரல. ஆனா என் வேதம் சொல்லுகிறது, அந்த அக்கினி சூளைக்கு நடுவிலே ராஜா பிரமித்து பார்த்து சொல்லுகிறான், மூன்று பேரை அல்லவா கட்டுண்டவர்களாக அக்கினியிலே வீசினோம், நான்கு நபர்கள் இருக்கிறார்களே, நான்காவது நபர் தேவ சாயலாய் இருக்கிறது என்று சொன்னா ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். பாடுகளுக்கூடாய் கடந்து போகிறாயா, உன்னோடு கூட நடக்கிற ஒரு தேவனை இந்த பூமி அறியும்படியாய் கர்த்தர் வெளியரங்கமாய் பதில் கொடுப்பார். வெளியரங்கமா இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் பிரமித்து பார்க்கிறது மாத்திரமல்ல, அந்த அக்கினி சூளையிலிருந்து அவர்களை வெளியே கொண்டு வருகிறான். வெளியே கொண்டு வந்துட்டு சொல்லுகிறான், சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோ இவர்களுடைய தெய்வமே அல்லாமல் வேறொரு தெய்வம் இல்லை என்று சொன்னான். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். எப்போ அற்புதங்கள் நடக்கிறது? தேவ பிள்ளைகளாக நாம் கடந்து போகிற போது ஆண்டவர் என்னை நடத்துறாரா, நடத்தட்டும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். என் மூலமாய் அவர் மகிமைப்பட விரும்புகிறார். அதான் சொன்னார், நானே கர்த்தர் என்று எகிப்தியர் அறிந்து கொள்வார்கள், நான் அந்த இடத்திலே மகிமைப்படுவேன் என்று சொன்னார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நம் மூலமாய் மகிமைப்படுவாரானால் எந்த பாடுகளுக்கூடாகவும் கடந்து போகிறதற்கு நாம் ஆயத்தப்பட்டு இருக்க வேண்டும்.
அவமானம் வரும், நிந்தை வரும், விரோதமா பேசுற ஆட்கள் பேசுவாங்க. எல்லாருடைய வாயும் ஒரு நாள் அடைக்கப்பட்டு போகும், அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போகும். கர்த்தர் நம்மை தலை நிமிர்ந்து நடக்க வைப்பார்.